Hi friends, இது உங்கள் Learn with GMK. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது TNPSC Group 2 preliminary எக்ஸாமுக்கும் Group 4 main எக்ஸாமுக்குமான பொது தமிழ் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு. இதில் பிரித்து எழுதுக, அலகு 1ல் பிரித்து எழுதுக ரெண்டாவது பார்ட் வீடியோ தான் இது. பார்ட் 1 பார்க்காதவங்க அதுக்கான பிளேலிஸ்ட்கான லிங்க் டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோஸில் டெய்லியும் நம்ம ஒவ்வொரு கொஸ்டின் வந்துட்டு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ இன்னைக்கான கொஸ்டினையும் நான் வீடியோ எண்டில் கொடுத்துருக்கேன், அதுக்கான ஆன்சரை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் then இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, 20லேருந்து 25 லைக்ஸ் வரையும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த வீடியோஸ் வந்துட்டு நான் போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ என்னன்னா 20-25 லைக்ஸ் வர்றதுக்கே வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 to 3 days வந்துட்டு ஆயிடுச்சு. நான் உங்ககிட்ட நூற்றுக்கணக்கிலலாம் கேட்கல, ஒரு 200 பேர் பார்க்குறீங்கன்னா அதில் ஒரு 20 பேராவது லைக் கொடுக்கலாம்ல. ஸோ நீங்கள் படிக்கிறவங்க அந்த மாதிரி லைக்ஸ் எல்லாம் கொடுத்தாதான் அடுத்து இன்னும் நிறைய படிக்கிறவங்களுக்கு வந்துட்டு ரெஃபர் ஆகும். ஸோ நம்மளுக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு 200 பேர் பார்க்குற இடத்துல ஒரு 20 பேருக்கு கூட நம்ம வீடியோ பிடிக்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் போய்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் உண்மையிலே உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா தயவு செய்து லைக் பண்ணுங்கள். ஏன்னா உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா சரி, பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம வந்து அடுத்தடுத்து வீடியோஸ் போட்டு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் வருது. ஸோ அதனால் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உண்மையிலே பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வந்துட்டு வீடியோவுக்கு வந்து லைக் கொடுங்க, ஓகேவா? ஸோ ஒன்ஸ் 25 லைக்ஸ் வந்துருச்சு அப்படின்னா நம்ம அடுத்தடுத்த வீடியோஸ் வந்துட்டு நான் உடனே உடனே உங்களுக்கு வந்துட்டு போட்டு விட்டுறேன். இப்போ வந்துட்டு நம்ம அடுத்ததுலேருந்து பார்க்கலாம். நம்ம பார்ட் 2ல் நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா 51வதுலேருந்து நம்ம பார்க்க போகிறோம். 75 கொஸ்டின்ஸ் வந்துட்டு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், ஓகேவா? ஸோ வீடியோ வந்துட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைலுக்கு வந்துட்டு ஷோ ஆகும். இப்போ நம்ம பார்க்கலாம் 51 பாட்டிசைத்து. பாட்டிசைத்து அப்படின்னா பாட்டு கூட்டல் இசைத்து. கண் உறங்கு, கண் கூட்டல் உறங்கு. வாழை இலை, வாழை கூட்டல் இலை. கை அமர்த்தி, கை கூட்டல் அமர்த்தி. பொங்கல் அன்று, பொங்கல் கூட்டல் அன்று. ஸோ இது எல்லாமே ஈஸியாக வந்துட்டு நம்ம போடக்கூடியதுதான். போகி பண்டிகை, போகி பண்டிகை, ஓகேவா? இது வந்து போகி கூட்டல் பண்டிகை என்ன வரும் அப்படின்னு சொல்லி கேட்கலாம். இந்த இப்புங்கிறது நம்மளுக்கு வரும், ஓகேவா? ஸோ போகி பண்டிகை. கல்லுண்டு, கல் கூட்டல் உண்டு. கல் இல்லை, கல் கூட்டல் இல்லை. பொருளுடைமை, பொருள் கூட்டல் உடைமை, பொருளுடைமை. உள்ளுவதெல்லாம், உள்ளுவது கூட்டல் எல்லாம், உள்ளுவதெல்லாம். பயனிலா, பயன் கூட்டல் இலா, பயனிலா.
கல்லெடுத்து, கல் கூட்டல் எடுத்து, கல்லெடுத்து. நானிலம். ஸோ இது வந்து முக்கியமானது, பார்த்துக்கோங்க. நானிலம், நான்கு கூட்டல் நிலம் அப்படின்னு சொல்லி பிரிக்கணும். நான்கு கூட்டல் நிலம் நானிலம். நாடென்ற, நாடு கூட்டல் என்ற நாடென்ற. களமேறி, களம் கூட்டல் ஏரி களமேறி. கதிர்ச்சுடர், கதிர்ச்சுடர் இச்சு வரும். கதிர்ச்சுடர், கதிர் கூட்டல் சுடர் கதிர்ச்சுடர். மூச்சடக்கி, மூச்சு கூட்டல் அடக்கி மூச்சடக்கி. பெருவானம் முக்கியமானது, மிஸ் பண்ணுவீங்க நிறைய பேர். பெருவானம், பெருமை கூட்டல் வானம். சில பேர் பெரிய கூட்டல் வானம் அப்படின்னு ஆப்ஷன் இருந்துச்சுன்னா அதை போடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ பெருவானம் அப்படின்னா பெருமை கூட்டல் வானம். அடிக்கும் மலை, அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் மலை. வணிகச்சாத்து, வணிகம் கூட்டல் சாத்து வணிகச்சாத்து. இம் வந்து இச்சா மாறுது. பண்டமாற்று, பண்டம் கூட்டல் மாற்று பண்டமாற்று. மின்னணு, மின் கூட்டல் அணு மின்னணு. விரிவடைந்த, விரிவு கூட்டல் அடைந்த விரிவடைந்த. நூலாடை, நூல் கூட்டல் ஆடை நூலாடை. எதிரொலிக்க, எதிர்கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. எனக்குண்டு, எனக்கு கூட்டல் உண்டு. எனக்கில்லை, எனக்கு கூட்டல் இல்லை. தம்முயிர், தம் கூட்டல் உயிர். இன்புற்றிருக்க, இன்புற்று கூட்டல் இருக்க. எப்போதுமே பிரித்தெழுதுக. நல்லா உங்களுக்கு தெரியலைனாலும் 2-3 தடவை வாயிலே சொல்லி சொல்லி பாருங்கள். மேக்ஸிமம் வந்துட்டு கரெக்டான ஆன்சர் போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஓகேவா? அடுத்தது பார்க்கலாம். தான் என்று, தான் கூட்டல் என்று தான் என்று. எளிதாகும், எளிது கூட்டல் ஆகும் எளிதாகும். பாலை எல்லாம், பாலை கூட்டல் எல்லாம் பாலையெல்லாம். இன்னுயிர், நல்லா பார்த்துக்கோங்க. இன்னுயிர், இனிமை கூட்டல் உயிர் இன்னுயிர். மலையலாம், மலை கூட்டல் எலாம் மலையலாம். இதே இது இங்கே எல்லாம் மலை எல்லாம் இல் வந்துருந்துச்சு அப்படின்னா இங்கேயும் நீங்கள் எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கணும். குரலாகும், குரல் கூட்டல் ஆகும் குரலாகும். அடுத்தது 86. வானொலி, வான் கூட்டல் ஒலி வானொலி. இரண்டல்ல, இரண்டு கூட்டல் அல்ல இரண்டல்ல. தந்துதவும், தந்து கூட்டல் உதவும். ஒப்புமை இல்லாத, ஒப்புமை கூட்டல் இல்லாத. கொக்கு யாது, சாரி கொக்கியாது. ஓகேவா? இது வந்துட்டு கொக்கியாது, கொக்கு கூட்டல் யாது கொக்கியாது. அடுத்து தோப்பியாது, தோப்பு கூட்டல் யாது தோப்பியாது. இதெல்லாம் நல்லா பார்த்துக்க வேண்டியது. நாடியாது, நாடு கூட்டல் யாது நாடியாது. ஓகேவா? இது வந்துட்டு நமக்கு குற்றியலுகரம் குற்றியலுகரத்தில் வந்துட்டு வரும்.
அடுத்ததா எனப்படுவது யாது, எனப்படுவது கூட்டல் யாது அப்படிங்கிறது எனப்படுவது யாது அப்படின்னு சொல்லி மாறுது. கேன்மியா, கேள் கூட்டல் மியா கேன்மியா. சென்மியா, செல் கூட்டல் மியா சென்மியா. ஓகேவா? ஸோ இது எல்லாமே நல்லா பார்த்துக்க வேண்டிய ஒன்று. அடுத்தது காடெல்லாம், காடு கூட்டல் எல்லாம். கிழங்கெடுக்கும், கிழங்கு கூட்டல் எடுக்கும். பெயர் அறியா, பெயர் கூட்டல் அறியா பெயரறியா. மனமில்லை, மனம் கூட்டல் இல்லை. நேற்றிரவு, நேற்று கூட்டல் இரவு. அனைத்துண்ணி, அனைத்து கூட்டல் உண்ணி அனைத்துண்ணி. நேரமாகி, நேரம் கூட்டல் ஆகி நேரமாகி. வேட்டையாடிய, வேட்டை கூட்டல் ஆடிய வேட்டையாடிய. அடுத்ததா முக்தீது, முள் பிளஸ் தீது முக்தீது. அடுத்து கஹ்ரீது, கல் பிளஸ் தீது ஹக்ரீது. பொருட்செல்வம், பொருள் கூட்டல் செல்வம் பொருட்செல்வம். யாதெனின், யாது கூட்டல் எனின் யாதெனின். தன் நெஞ்சு, தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு. தீதுண்டோ, தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. யாண்டுளனோ, யாண்டுளனோ. ஓகேவா? இதில் பாருங்கள், நம்மளுக்கு இங்கே கொஸ்டினில் வந்துட்டு பிரித்தெழுதுகளை இந்த கொஸ்டின் மார்க் கொடுத்துருந்தாங்கன்னா நீங்களும் அந்த எண்டில் கொஸ்டின் மார்க் வந்துட்டு இருக்கணும். ஓகேவா? யாண்டுளனோ, யாண்டு கூட்டல் உளனோ கொஸ்டின் மார்க். அடுத்ததா கல் அலை, கல் கூட்டல் அலை கல் அலை. பூட்டுங்கதவுகள், பூட்டும் கூட்டல் கதவுகள் பூட்டுங்கதவுகள். தோரண மேடை, தோரணம் கூட்டல் மேடை தோரண மேடை. வாசல் அலங்காரம், வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். பெருங்கடல், அந்த பெருவானம் பார்த்த மாதிரி தான் பெருங்கடல், பெருமை கூட்டல் கடல் பெருங்கடல். இன்றாகி, இன்று கூட்டல் ஆகி இன்றாகி. ஏடெடுத்தேன், ஏடு கூட்டல் எடுத்தேன் ஏடெடுத்தேன். துயின்றிருந்தார், துயின்று கூட்டல் இருந்தார் துயின்றிருந்தார். என்றுரைக்கும், என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். வாய்த்தீயின், நல்லா பார்த்துக்கோங்க, வாய்த்தீயின், வாய்த்து கூட்டல் ஈயின் வாய்த்தீயின். அடுத்ததா கேடில்லை, கேடு கூட்டல் இல்லை கேடில்லை. எவன் ஒருவன், எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன்.
உயர்வடைவோம், உயர்வு கூட்டல் அடைவோம், உயர்வடைவோம். இவையெல்லாம், இவை கூட்டல் எல்லாம், இவை எல்லாம். கடைசியா பொன்னன், பொன் கூட்டல் அன் பொன்னன். ஓகேவா? நல்லா பார்த்துக்கோங்க. பொன் கூட்டல் அன் பொன்னன் அப்படின்னு சொல்லிட்டு வரும். அவ்வளோதான். ஸோ இன்னைக்கு வீடியோவில் நம்ம 125 வரைக்கும் பார்த்துருக்கோம். ஸோ 75 பிரித்தெழுதுக வந்துட்டு பார்த்துருக்கோம். இதை வந்துட்டு மறக்காமல் வந்துட்டு ரிவைஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ அடுத்த வீடியோவில், அதாவது இன்னைக்கு வீடியோக்கான கொஸ்டின் சொல்லணும் இல்லையா? ஸோ இன்னைக்கு வீடியோக்கான கொஸ்டின் வந்து வல்லுருவம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கான கொஸ்டின். இது வந்து இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்துருக்க மாட்டோம். பட் அடுத்த பார்ட் வீடியோவில் வந்துட்டு இதுக்கான ஆன்சர் வந்துட்டு நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இப்போ வல்லுருவம் இதோட பிரித்து எழுதுக என்ன அப்படிங்கிறத மறக்காமல் வந்துட்டு கமெண்ட்டில் அதுக்கான ஆன்சரை கொடுங்க. ஓகேவா? Thank you.